தமிழன் வாழ்க்கையோடு இணைந்த ஒரு பணையும் அதன் வாதம் எல்லாம் விளையாட்டா இருக்கு பக்கத்தில் இருக்க புதுச்சேரியில் கர்நாடகா இங்கே மட்டும் ஏன் எல்லாம் ஏன் மாநிலத்தில் மட்டும் அது எப்படி மதுவாச்சு ஏன் மாநிலத்தில் மட்டும் எப்படி கல் போதைப்படலாச்சு அதில் கூட விசாரணையான எத்தனை விசாரணை பார்த்தீங்கன்னா ஆனா அடுத்து திருச்செந்தூர் கோயிலில் வந்து தமிழ்ல தான் நீங்க கும்பாபிசேகம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக சொல்றீங்க ஆனா செரிவை சாய்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா இல்லாட்டி நீங்க என்ன மாதிரி போராட்டத்தை முன்னெடுப்பீங்க செரி சாய்க்கலன்னா இந்த மகன் தமிழுக்காக இந்த மகன் கவித்திறந்த மட்டும் சரி எனக்கு யாருன்னு யாரும் காங்கிரஸ் பாரதி கே

எத்தனை ஆண்டுகளாக சகிக்க சொல்றீங்க நீங்க தமிழ் மீட்சி உரணும் தமிழர் எழுச்சி உரணும்னா எங்க இருக்கு வழிபாட்டு தலத்தில் இல்ல வழக்காடு மன்றத்தில் இல்ல படிப்பகங்கள்ல இல்ல பள்ளி கல்லூரிகள்ல இல்ல இப்பதான் அரசாணை தமிழ்ல வெளியிடப்படும் சொல்லுது வெக்கமா இல்ல வெக்கமா இல்ல நாம் தமிழர் கட்சியோ செய்யல நீ செய்யல நான் பக்கத்துல நான் செய்வேன் முருகன் கோயிலுக்கு போய் தானே அனுமதி நீ போட்டுக்க நீ சமைச்சு

பேசி கொண்டிருந்தாங்க சங்க இலக்கியில் பாடல் இருக்கு நபி பேரரசு ஐயா வைரமுத்து நாட்பாடு பேரல்ல தமிழர்களுடைய இந்த கல்லெல்லாம் பேசி இருக்கிறத கேட்குறாங்க அப்புறம் இதுல இவங்க போட்டுங்கிற தலைவர் பெரியாரே என்ன சினிமா பார்க்கறத விடவா கல் கேடு எதுக்கு கல் கடையை மூடுறாயின்னு கேட்டதுங்க அனுப்பட்ட நீ சாரையால வச்சிருக்க அதுல நேரடியாக உற்பத்தி முதலாளியும் விற்பனை முதலாளியும் நீயே வைக்க நீ காட்சிக்கு வந்து காசு மார்க்கில் விற்கிற இந்த சரக்கு கல் கிடைச்சிருந்து விட அந்த வியாபாரம் படுத்துக்கிறோம் இதை தவிர வேற ஏதாவது காரணம் இல்லை வேற ஏதாவது காரணம் இருக்கா அப்புறம் தொடர்ச்சியா விமான மரம் சாதி மரம் ஜல்லிக்கட்டுக்கு போறான்னு ஒரு சாதி விளையாட்டு இதெல்லாம் என்ன இதெல்லாம் சேர்த்த தானே பணக்கியான் ஜாதி வச்சேன் அப்ப என் தமிழ்நாட்டின் தேசிய மரம் தமிழ்நாட்டு மரம் இருந்து பணம் அறிவிச்சிருக்கேன் கருப்பட்டி திங்கணும் மக்களையா நான் பணம் அது சாதி தொழிலாயிருக்கு அது கூட தொழிலாயிருக்கு மீன் திங்கணும் கருவாடு திங்கணும் நான் மீன் குடிக்க போனா குளத்தொழில் ஆயிடுது நல்லா பால் குடிக்கணும் வெண்ணெய் நெய் எல்லாம் திங்கினையா வெண்ணெய்களுக்கு கறி திங்கணும் நான் ஆடு மாடு மேய்க்கணும் அது குளத்தொழில் ஆயிடும் குளத்தி எடுக்கிற பாருங்க அவங்க நீதிமன்றத்தோட தீர்ப்பு எப்படி சார் பாக்குறீங்க ஒரு எம்எல்ஏ எம்எல்ஏத்தல் சம்பவத்தில் ஈடுபடுறதும் இந்த சம்பவம் எல்லாம் மக்கள் அதுக்குதான் மாதிரி கேட்கலாம் நீதிபதி

போற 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 தெற்கம்பாயிச்சு